திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலைத்து இவன் மகிழ்வோடு வாழ்வுற உவந்து நின் அருள் செய்வாய். இரு நிலத்தவர் இன்புற திருவருள் இயல் வடிவினோடு மன்றில் குரு நிலைத்த எம் சத்குரு என்னும் எம் இறைவா நின் குறைக்கழல் பதம் போற்றி, நின் குறைக்கழல் பதம் போற்றி. அன்பென்னும் பிடியுள் அகப்படும் மலையே அன்பென்னும் குடில் புகும் அரசே. அன்பென்னும் வலைக்குட்படும் பரம்பொருளே அன்பென்னும் கரத்தமரமுதே. அன்பென்னும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பென்னும் உயிர் ஒளி அறிவே.